பக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி கோடி அவினம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இனிங்க நம்ம போகிறது இருபது ஆண்டுகளுக்கு உச்சத்தை உறுதியாக்கும் அபூர்வம் கடகராசி ஒவ்வொரு ராசியினருக்கும் மூன்று நட்சத்திரங்கள் ஒரு கடகராசிக்கு புனர்பூசம் பூசம் ஆயில்யம் புனர்பூசம் குரு பகவானுடைய நட்சத்திரம் பூசம் சனியுடைய நட்சத்திரம் ஆயில்யம் புதனுடைய நட்சத்திரம் பொதுவாக கடகராசியில் பிறந்தவர்களுக்கு கேது சுக்கர சூரிய திசைகள் வருவது இயல்பு இதில் முக்கியமான திசையானது சுக்கர திசை உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெறக்கூடிய சுக்கர பகவான் அவருடைய திசையில் கடகராசி அன்பர்களுடைய வாழ்க்கை புரட்டி போடப்படுகிறது புரட்டி போடப்படுகிறது அப்படின்னா தவறான வழியில் அல்ல சரியான வழியில் பெரிய உச்சத்தை தொடும் பாக்கியங்கள் ஒரு சாதாரண மனிதனாக இருக்கக்கூடியவர்கள் சகாப்தத்தை படைக்கக்கூடிய மாற்றங்கள் இந்த மாற்றங்கள் இருந்து ஆரம்பித்து வியாபித்து உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஏன் கோடிக்கணக்கான மக்களிடையே உங்களுடைய சக்தியும் உங்களுடைய திறமையும் உங்களுடைய ஆற்றலையும் வெளிப்படுத்தி அவ்வளவு பேரை இன்ஸ்பயர் பண்ணக்கூடிய யோகங்கள் கோடிக்கணக்கான மக்களை கட்டி போடுகின்ற கவர்ச்சியான அமைப்புகள் காந்தமான அமைப்புகள் இதையெல்லாம் தரக்கூடியதுதான் கடகராசி என்பர்களுக்கு கடகராசி வினோதமான ராசி விசித்திரமான ராசி பிறவியிலேயே தலைமை குண பண்பாடுகள் இதையெல்லாம் கொண்ட ஒரு ராசி ரெண்டரை வருஷம் அஷ்டமசனி இப்போ தான் முடிய போகுது இன்னும் புயலோ ஓய்ந்த பாடில்லை இதற்கெல்லாம் விடை தருகின்ற வகையில் கடகராசி என்பர்களுக்கு மரணத்தை வெல்லும் மர்மம் இனிதான் வாழ்க்கை ஆரம்பம் கடகராசி என்பர்களுக்கு கடகராசி என்பர்களுக்கு மரணத்தை வெல்லும் மர்மம் இனிதான் உங்கள் வாழ்க்கை ஆரம்பம் இது சத்தியம் வாங்க வீடியோக்குள்ள போலாம் இருபது ஆண்டுகளுக்கு உச்சத்தை உறுதியாக்கும் அபூர்வம் அப்படின்னா சுக்கர பகவான் தரக்கூடிய யோகங்கள் இருபது ஆண்டுகள் அந்த இருபது ஆண்டுகளுக்கு சுக்கரன் எதை செய்வார் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வருவார் அப்படின்னு நமக்கு தெரியணும்னா அதுக்கு சுக்கரன் யாருன்னு தெரிஞ்சுக்கணும் சுக்கரன் யார் அப்படின்னா அதிர்ஷ்டம் அருமையான அனுபவங்கள் ஆடை அணிகலங்கள் பெரிய புகழ் அழியாத புகழ் சினிமா துறையில் பத்திரிகை துறையில் மீடியா துறையில் அழியாத பெயர் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய சரித்திரத்தை படைக்கக்கூடிய கண்ணதாசன் இருக்கார் கவியரசு அப்படின்னு சொன்னாலே நமக்கு கண்ணதாசன் ஞாபகம் வரும் அவர் எழுத்துக்கள் வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி மக்களின் மனதில் நின்றவர் யார் இந்த எழுத்துக்கள்லாம் இப்ப பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர் எழுதின பாடல்கள் தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம் தாயிடம் அன்பை வாங்கலாம் இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம் பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம் இன்னைக்கு பல பேர் ஊரை வாங்கிட்டாங்க இந்த பேரெல்லாம் இல்லாமையே அதை பற்றி நம்ம பேச வேண்டாம் இப்போ இந்த சுக்கர பகவான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவருக்கு இன்ட்ரடக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னா முழு சுப கிரகமான பகவான் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை விதமான நல்ல விஷயங்களுக்கும் காரகத்துவம் பகவான் வெளிச்சம் ஈர்ப்பு காமம் கிரியேஷன் அதாவது புதிய படைப்புகள் இன அபிவிருத்தி கல்யாணம் இதெல்லாம் சுக்கரன் பகவானுடைய பலம் என்ன பலவீனம் என்ன பகவானுடைய முதல் பலம் திடீர் அதிர்ஷ்டம் மிகப்பெரிய ஆடம்பரங்கள் எத்தனையோ சம்பாதிச்சேன் காசை அனுபவிக்கிற யோகம் வேணும் இல்லையா ஐயாயிரம் கோடி சொத்து இருந்து என்ன பிரயோஜனம் அஞ்சு ரூபாய்க்கு பால்கோவா சாப்பிட முடியுமா டாக்டர் சங்குகிடுவது அந்த யோகம் சுக்கர பகவான் தரக்கூடிய யோகம் சரியான வயதில் சம்பாதிக்க வேண்டும் எண்பத்தைந்து வயதுக்கு மேல சம்பாதிச்சு கோட் சூட்டு போட்டா என்ன போடலைனா சரியான வயதில் சம்பாதிக்க வேண்டும் சரியான வயதில் காதல் ஜெயிக்க வேண்டும் தொண்ணூறு வயசில் காதல் வர்றது உண்மைதான் பார்க்க நல்லா தான் இருக்கும் அனுபவிக்க முடியுமா முடியாது வெளியில் போய் சுற்றி நல்ல ஒரு மெமரிஸை கிரியேட் பண்ண முடியுமா கஷ்டம் ஆக சரியான நேரத்தில் சரியான விஷயங்களை அனுபவிக்க வேண்டும் சுக்கர பகவானுடைய பலம் என்ன ராஜ யோகங்கள் பகவானுடைய பலம் என்ன நகைகள் ஆடை அணிகலங்கள் சுக்கர பகவானுடைய யோகம் என்ன புகழ் சினிமா துறையில் உங்கள் முகம் எல்லாருக்கும் தெரியும் வெளில போனால் செல்ஃபி எடுப்பாங்க சுக்கர பகவானுடைய யோகம் என்ன சொகுசா இருக்கிறது பார்க்க அழகா இருக்கிறது சுக்கர பகவானுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை சுகபோகங்களையும் அனுபவிக்க பாக்கியத்தை கொடுப்பது இப்ப பகவானுடைய பலவீனம் என்ன டிசீவ் பண்றதுன்னு சொல்லுவோம் நம்ப வச்சு உள்ள இழுத்து அடிக்கிறது சுக்கர பகவானுடைய இன்னொரு பலவீனம் என்ன வரவுக்கு மீறிய செலவு சுக்கர பகவானுடைய இன்னொரு பலவீனம் என்ன காமத்தை சரியான வயதில் இழப்பது அதுவும் அவர்தான் சுக்கர பகவானுடைய இன்னொரு பலவீனம் என்ன திருமணத்தை தடுப்பது அல்லது திருமண வாழ்க்கையில் முறிவை ஏற்படுத்துவது திருமணமே ஆகாமல் இருப்பது நம்மக்கிட்ட கூட ஒருத்தர் கன்சல்டேஷன் வந்தார் சார் எனக்கு நாற்பத்தி ஆறு வயசாகுது இன்னும் கல்யாணமே நடக்கலையே சார் அப்படின்னாரு எப்படியாவது பார்த்து சொல்லுங்கள் கல்யாணம் நடக்குமான்னு அவன் சொன்னது வந்து கல்யாணம் நாற்பத்தாறு வயசு நடக்கலையா நல்ல விஷயம் தானே சார் அப்படின்னும் ஆக திருமணத்திற்கு உள்ளே இருக்கக்கூடியவங்க அதுக்கு வெளியே வரணும்னு நினைக்கிறாங்க திருமணத்திற்கு வெளியே இருக்கக்கூடியவங்க உள்ள தான் வந்து நம்ம சொல்றோம் இது ஒரு லைட்டர் நோட்டில் கடகம் வச சுக்கர பகவான் கனெக்ஷன் கடகராசிக்கும் சுக்கர பகவானுக்கும் உள்ள தொடர்பு உங்கள் ராசியில் புனர்பூசம் பூசம் ஆயுள்யம் புனர்பூசம் என்பது குருவுடைய நட்சத்திரம் அந்த குருவுடைய வீட்டில் தான் சுக்கர பகவான் மீன ராசியில் போய் உச்சம் பெறுவார் இந்த கடக ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய மீனத்தில் பாக்யஸ்தானத்தில் உச்சம் பெறக்கூடிய நாலாம் அதிபதி கேந்திரத்திற்கும் பதினோராம் வீட்டுக்கும் அதிபதி ஒன்பதுல போய் உச்சம் ஆவார் இதுதான் கனெக்ஷன் நாலாம் அதிபதி பாக்யம் நாலு எது எதுக்கலாம் அசையா சொத்துக்கள் அனுபவிக்கிறது நல்ல பாஷ்கார் என்ன இருந்து என்ன சார் பிரயோஜனம் வாழ்க்கையில் அனுபவிக்கணும் அனுபவிக்கலைன்னா அந்த வாழ்க்கை இருக்குது அனுபவிக்கிறது இல்லை சரியான நேரத்தில் அனுபவிக்கணும் அதை கொடுக்கக்கூடியது யார் இந்த உலகம் இயங்குதுன்னா அதுக்கு யார் காரணம் சுக்கரன் ஆக சுக்கிரன் கடக லக்னம் கடகராசி என்பவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு கிரகம் அது தாக்கத்தை ஏற்படுத்தும் பெரிய அளவில் மாற்றங்களை கொண்டு வரும் அப்படின்னா சுக்கரன் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் அந்த பலனை நம்ம பார்ப்போம் அதுக்கு முன்னாடி ஒரு எடுத்துக்காட்டு கடக லக்னத்தில் பிறந்து மாபெரும் யோகியாக மாறியது ஞானத்தை பெற்றது யார் சித்தார்த்த பேரரசர் என்ற கௌதம புத்தர் அவர் ஏப்ரல் அறுநூத்தி இருபத்தி மூணு கிறிஸ்துவின் பிறவருக்கு முன்னால் பிறக்கக்கூடிய ஒரு மகான் கடகலக்னத்தில் குருதசையானது பிறக்கும் போது பதினஞ்சு வருஷம் இருக்கு பதினஞ்சும் குருதசை முடிஞ்சு பத்தொன்பது வருஷம் சனி திசையும் முப்பத்தி நாலு வயசு அதுக்கு பிறகு முப்பத்தஞ்சு வயசு அதாவது சனி தசை முடிஞ்சு புதன் திசைக்குள்ள போகும்போது தன்னுடைய ஞானத்தை பெறுகிறார் புதன் ஞானத்தை போதிப்பவர் ஞானத்தை பெறுகிறார் புதன் திசை பதினேழு வருஷம் இது முடிஞ்சு கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு வயசு முடியுமோ இந்த கேது திசை ஆரம்பம் அது ஒரு ஏழு வருஷம் அறுபது வயசு அவர் இறந்து போகிறது எண்பது வயசில் கடைசி இருபது வருஷம்தான் அவர் மிகப்பெரிய புகழூச்சியை அடைகிறார் சுக்கர திசையில் அது வரைக்கும் ஓரளவிற்கு புகழானவர் பூராக பல நாடுகளில் புத்த மதத்தை பரப்புவதற்கு அவருடைய சுக்கிர திசை அழியா புகழை அவருக்கு தந்திருக்கிறது அந்த ஜாதகம் தான் உங்க கண்ணுக்கு முன்னாடி இருக்கு ஆக இந்த கௌதம புத்தர் லைவ் எக்ஸாம்பிள் சுக்கரதை ஒரு மனிதனுக்கு என்ன செய்யும் இந்த ஜாதக பிரகாரம் ஆன்மீகத்தில் வந்த ஒருவருடைய ஜாதகம் இது மாதிரி பல பேருக்கு லௌகிக வாழ்க்கை மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு பொட்டி வைத்திருந்த ஒருத்தர் மிகப்பெரிய தொழிலதிபராக உருவெடுத்த கதைகள் நூற்று கணக்கில் இருக்கு அதே மாதிரி தன்னுடைய அறுபத்தி ஏழாம் வயதில் ஒருவர் அமெரிக்காவில் தன்னுடைய வியாபாரத்தை ஆரம்பித்தார் நிறைய தடவை தற்கொலைக்கு முயற்சி பண்ணார் நிறைய தடவை தோற்றுப்போனார் இரண்டு முறை விவாகரத்து ஆனார் கிட்டத்தட்ட பதினெட்டு முறை பதினெட்டு விதையான வியாபாரங்களை தொடங்கி தோல்வியடைந்தார் அறுபத்தி ஏழு வயதில் தன்னுடைய கடைசி வியாபாரத்தை தொடங்கிய அவர் தன்னுடைய சுக்கரனுடைய தாக்கத்தால் இந்த அமெரிக்க நாடுடைய மிகப்பெரிய தொழிலதிபராக பில்லினியராக ஒருத்தராக இறந்து போறார் இன்றைக்கும் அவருடைய நிறுவனம் இல்லாத ஒரு ஏரியா உலகத்தில் கிடையாது மிஸ்டர் கென்டெக் ஆக தாக்கம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட உச்சத்தை உறுதியாக்கும் அபூர்வங்களை நடக்கும் நடத்தும் என்பதற்கு லைவ் எக்ஸாம்பிள்ஸ் கோச்சார ரீதியாக கடகராசிக்கு அஷ்டமசனி முடிந்து கடகராசிக்கு இரண்டாம் வீட்டில் கேதுவும் எட்டாம் வீட்டில் ராகுவும் வரப்போகிறார்கள் உங்களுடைய பாக்யஸ்தானத்திற்கு பயிரவிருக்கிற சனி பகவான் உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டிற்கு வரவிருக்கிற குரு பகவான் ஆறாம் அதிபதி பலனில் வர்றது விபரீத ராஜயோகம் இப்படி எந்த ஆஸ்பெக்டில் பார்த்தாலும் அடுத்த ஓராண்டு ரெண்டு ஆண்டுக்கு கடகராசிக்கு ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸ் டைம் அப்படின்றத உறுதியாக சொல்ல முடியும் அப்படி எல்லாம் சொன்னாலும் கூட பிறப்பு ஜாதகம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் பர்சனல் கன்சல்டேஷன் கொண்டு வந்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரில் எங்கள்கிட்ட கொண்டு வந்து காமிச்சா மட்டும்தான் அதை அனலைஸ் பண்ணி துல்லியமான ப்ரிசைஸான ப்ரடிக்ஷன்ஸை சொல்ல முடியும் தயவு கூர்ந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள் அதே மாதிரி இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இப்போ எதிர்காலத்தை பற்றி நம்ம பேச போனோம்னா கடகராசி என்பர்களுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு ஃபுல் பிக்சர் தெரியும் எதிர்காலத்தை நம்ம இதுதான் படிக்கணும் இன்ன வேலை தான் பார்க்கணும் இந்த ஆம்பிஷன் குறிக்கோள்கள் மற்றும் அப்செக்டிவ் நோக்கங்கள் சரியான பாதையில் செல்லும் வேலைக்கு செல்லக்கூடிய இளைஞர்கள் இளைஞர்கள் இவங்களை பார்த்தோம்னு சொன்னால் இடமாற்றங்கள் கண்டிப்பாக நேரிடும் அதுவே கல்யாணமான தம்பதிகளுக்கு கடகராசி என்பர்களுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு இப்போ தான் வீட்டில் வரும் அதே மாதிரி மிடில் ஏஜில் இருக்கக்கூடிய கடகராசி என்பர்கள் வீடு வாகனம் போன்ற புதிய விஷயங்களை பல வருஷங்களாக நான் வாங்க முடியலன்னு நினைக்கிற ப்ராப்பர்ட்டிஸை வாங்குவீங்க கடைசியாக சீனியர் சிட்டிசன்ஸ் கடகராசியில் இந்த பேரன் பேத்திகளோட கொஞ்சி மகிழக்கூடிய எதை இதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணீங்களோ இந்த உறவுகள் பிரிவதனால எவ்வளோ மனசில் தாக்கம் ஏற்படுதோ அதெல்லாம் போய் நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ நீங்கள் இப்போ தான் தொடங்க போகிறீங்க இப்போ தான் நீங்கள் பிறக்க போகிறீங்கன்னு சொல்லலாம் உறுதியாக சொன்னான் இந்த கடகராசி இருக்கக்கூடிய அன்பர்கள் கடக லக்னத்து அன்பர்கள் இந்த சுக்கரன் தரக்கூடிய ஜாக்பாட் என்ன அப்படின்னா இந்த ரெண்டரை வருஷம் இருந்து வெளியே வரக்கூடிய உங்களுக்கு இந்த சுக்கரன் தரக்கூடிய ஜாக் பாட்டை இது வந்து ஒரு கிள்ளி பார்த்துக்கிற மாதிரி இருக்கும் இது வந்து உங்களால் நம்பக்கூடிய வகையில் இருக்காது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல புதைந்து இருக்கக்கூடிய ரகசியங்களில் முக்கியமான ரகசியம் சுக்கர பகவான் கிரியேட்டிவிட்டி இந்த உலகம் இயங்குவதற்கான காரண கர்த்தாவான ஒரு கிரகம் அப்படிப்பட்ட சுக்கர பகவான் தரக்கூடிய யோகங்கள் எண்ணற்றது அதில் முக்கியமானது சுகபோகங்கள் ஃபாரின் கண்ட்ரீஸுக்கு விசிட் பண்ணக்கூடியது சுக்கரன் இல்லாமல் முடியாது ஃபாரின்ல வந்து செட்டில்மெண்ட் ஜாப் மேரேஜ் பிஆர் மைக்ரேஷன் சுகர பகவான் உங்களுக்கு இது செய்து கொடுப்பார் அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாத பல தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியத்தை இந்த சுக்கரனுடைய தாக்கத்தினால் கொடுக்க குரு தான் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கணும் ஆனால் சுக்கரனுடைய உதவி என்பது தேவை காமம் சரியான தரப்பில் அந்த என்ன சொல்றது ஆணும் பெண்ணும் இணைந்தால் வழியே குழந்தை பாக்கியம் என்பது நடக்காது அதில் இந்த குழந்தை பாக்கியம் தாம்பத்தியம் ஒழுங்காக இருந்தாலும் உடல் பிரச்சனைகள் தாம்பத்திய ரீதியாக இல்லைன்னா தான் குழந்தை பாக்கியம் வரும் அதை கொடுக்கக்கூடியது சுக்கரன் அந்த வகையில் குழந்தை பாக்கியத்துக்கு குருவுக்கு உதவியாக இந்த சுக்கர பகவான் இருப்பார் சுக்கிரனை குஷிப்படுத்தக்கூடிய மூன்று விஷயங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா முதல்ல வெள்ளி பொருட்களை ஏழை மக்களுக்கு தானமாக கொடுக்க வேண்டும் உங்களால் முடிந்த அளவிற்கு சரி முடியல சார் சுக்கரனுடைய கோவில் தஞ்சை மாவட்டத்தில் இருக்கு அந்த கோவிலுக்கு நீங்கள் போய் வரலாம் அதே மாதிரி வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் நவகிரகத்துக்கு சென்று சுக்கர பகவானுக்கு அர்ச்சனை செய்வது கால பைரவர்களுக்கு தண்ணி மட்டும் உணவு கொடுப்பது இதெல்லாம் சுக்கரனுக்கு செய்யக்கூடிய குஷிப்படுத்தக்கூடிய விஷயங்கள் வீட்டில் துணிமணியை சரியாக உபயோகப்படுத்தி சரியாக வந்து துவைத்து சரியாக மடித்து வைக்கிறது சுக்கர பகவானுக்கு ரொம்ப பிடிச்சதாகும் அதே மாதிரி சுக்கரனுக்கு இன்னும் வீடு சுத்தமத்தமாக வச்சுக்கிறது வீட்டில் வந்து நிறைய நல்ல வார்த்தைகளை பேசுவது வீட்டில் தேவையில்லாத கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருப்பது நெகட்டிவான வார்த்தைகளை பேசாமல் இருப்பது இதெல்லாம் சுக்கரை குஷிப்படுத்தக்கூடிய விஷயம் இப்போ எந்த விஷயத்தில் சுக்கரண்ட ஜாகிரதையாக இருக்கணும் முதல்ல அதிகப்படியான செலவை டெம்டேட் பண்ணுவார் தேவையில்லாத உறவுகள் கல்யாணத்திற்கு அப்பாற்பட்ட உறவுகள் திருமணத்திற்கு அப்பாற்பட்ட உறவுகள் இதெல்லாம் முதல்ல நட்பு ரீதியாக கொண்டு வந்து பின்னாடி அதை வளர்த்து மிகப்பெரிய ப்ராப்ளத்தில் உங்களை கொண்டு விடுவார் சுக்கர பகவான்ட்ட அடுத்தது இதில் ஜாக்கிரதையாக இருக்கணும்னா தேவையற்ற பழக்கங்கள் ஒரு ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது இதெல்லாம் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் நம்பி போட்டிங்கன்னா லாங் டர்மில் விட்டுருணும் நடுவில் நடுவில் எடுக்கிறேன் அப்படின்னா ரொம்ப கஷ்டம் ஆக சுக்கர பகவான் ஏற்படுத்தக்கூடிய இந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக உச்சத்தை உறுதிப்படுத்தும் அபூர்வங்கள் அனைத்து கடகலக்ன அன்பர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று கூறி கடகராசி என்பர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று கூறி உங் என் உயிரினும் மேலான கடகலக்ன கடகராசி என்பர்களுக்கு உங்களிடம் அதை விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்